விருச்சிகம் விருச்சிக ராசிக்கென்று குடும்பம் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஃபேமிலியில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒன்று நடந்திருக்கும், அது சார்ந்த ஒரு பிரச்சனை வரும். ரொம்ப நாளாக வந்து எந்த ஒரு தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருந்தோன்னு வந்து நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒரு சின்ன ஒரு பேச்சின் மூலமாக ஒரு சின்ன ஒரு வாய் வார்த்தை ஏதோ ஒன்று பேசிடுவோம். ஓகேங்களா? அன்னைக்கு இதுமாதிரி நடந்தது இல்லையா அப்படி சொல்லி ஏதோ ஒன்று பேச ஆரம்பிப்போம். அதன் மூலமாக இன்று குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ குடும்ப நபர்கள்ட்ட ரொம்ப கவனமாக பேசிக்கோங்க. தொழில் சம்மந்தமாக வந்து பார்த்தோம்னா எதிர்பாராத எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் வந்து ஒன்று பேச போகிறப்போ அங்கே வந்து அங்கே யாராவது ஒருத்தங்க தேவையில்லாதவங்க வந்திருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம திட்டியிருப்போம், இல்லை அப்படின்னா சில விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாக பேசியிருப்போம். அவங்க மூலமாக அவங்க வந்து நமக்கு இவங்கெல்லாம் எதிரியாக வருவாங்கன்ட்டு வந்து நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். அவங்க மூ அவங்க வந்து அவங்க நமக்கு எதிரிகளாக வருவாங்க. இப்போது அவங்க மூலமாக நம்ம பிஸ்னஸுக்காக வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடைபடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் எப்போவுமே பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தகராறு வைத்து கொள்ளக்கூடாது. அதுமாரி தகராறு வச்சுக்காம நம்ம ஓகே இது பிஸ்னஸ் பண்ணுறோம், இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், வர்ற வாடிக்கையாளர்கிட்ட நம்ம ரொம்ப அழகாக பேசி அவங்ககிட்ட நம்ம லாபத்தை தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சிறப்பாக இருக்கும். ஃபேமிலி நபர்கள்ட்டையும் வந்து இன்றைக்கி ரொம்ப கவனமாக பேசிங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. நரசிங்க பெருமாள் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மாறும்.